தாயைப்போல பெண்ணா? ரேணு, எத்தனை தடவை கூப்பிடுறது? காது என்ன செவுடா? அப்பாவின் கத்தல் ஊரை பிளந்தது. இல்லைங்க, குக்கர் சத்தத்தில் கேட்கல. அந்த துண்டை எடுத்து கொடு. அப்பாவின் கை கெட்டும் தூரத்தில் அவர் கால் கீழே விழுந்து கிடந்த துண்டை எடுத்து பவ்யமாக கொடுத்துவிட்டு சமையலை கவனிக்க திரும்பினாள் ரேணு. என்ன அவசரம், ஆஃபீஸ்க்கா போக போற? நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு கப் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. அம்மா கீழ்ப்படிந்தாள். புவனாவுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பா அதட்டுவதும் அம்மா பணிந்து போவதும் சகஜமாகி போன விஷயம். அன்றைய தேதி 16ஆக இருக்கும். ரேணு, அந்த 2ஆம் தேதி பேப்பரை எடுத்து கொடு என்பார். அம்மா பொறுமையாக தேடி கொடுப்பாங்க. இந்த ஷர்ட் பட்டனை தைக்க உனக்கு பொழுதில்லை போல இருக்கு. வெந்நீர் சரியா விளாவி வச்சிருக்கியா? என் சீப்பை எங்கே காணோம்? அதே இடத்தில் தான் இருக்கும். ரேணு, முந்தா நாள் ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்ததே, அந்த கல்யாணம் எத்தனாம் தேதி? ரேணுவாகப்பட்ட மனைவி திருமண தேதியை நினைவு வைத்து கரெக்டாக சொல்ல வேணும். இல்லை என்றால் இந்த வீட்டில் எல்லா இலவையும் பாருங்களே, கல்யாண நிகழ்ச்சியை எழவு என்பதை நான் தான் பார்க்கணும் என்பார். புவனா யோசித்தாள். அப்படி என்னவெல்லாம் பொறுப்பாக செய்கிறார் அப்பா. காலையிலிருந்து காஃபி குடிக்கிறார், பேப்பர் படிக்கிறார், குளித்து சாப்பிட்டுவிட்டு 10 மணிக்கு ஆஃபீஸ் போய்விட்டு மாலை 5 மணிக்கு திரும்புகிறார். மாலை வந்தவுடன் டிஃபன், காஃபி, பிறகு சிறு தூக்கம், இரவு பலகாரம், தூக்கம், கரண்ட் பில் கட்டுவது, காய்கறி வாங்குவது, மளிகை ஜாமான்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சரி பார்த்து வாங்குவது, வங்கிக்கு சென்று பணம் எடுப்பது, கேஸ் சிலிண்டருக்கு ஃபோன் செய்வது, பால் கணக்கு எழுதி வைப்பது, என் படிப்பு, அப்பா ஆஃபீஸ் கிளம்ப தேவைகள், இத்துடன் டிஃபன், காஃபி, சமையல், ஊறுகாய், பொடி வகைகள், பட்சணங்கள் செய்வது, இட்லி மாவு அரைப்பது என்று அம்மாவின் வேலை பட்டியல் நீண்டு கொண்டே போகும். புள்ளை ரகுநந்தனுக்கு வேலை கிடைத்து வேற்றூர் போகவும் புவனாவின் பட்டப்படிப்பு முடியவும் சரியாக இருந்தது. புவனாவுக்கு வரன் வேட்டை ஆரம்பமானது. அழகான நல்ல படிப்பு, நல்ல சம்பளம் எல்லாம் கூடி வர வாசுவுக்கும் புவனாவுக்கும் திருமணம் முடிந்தது. அன்றே தன் மனதுக்குள் ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள் புவனா. புகுந்த வீட்டில் நாம் அனாவசிய மிரட்டலுக்கு பணியக்கூடாது. மாமியாராகட்டும், மாமனார், புருஷன், நாத்தனாராகட்டும், அவர்களால் முடிகிற வேலையை அவர்களுக்கு நேரம் இருந்தும் நம்ம ஏவினால் செய்யக்கூடாது. எல்லாவற்றையும் விட அம்மா மாதிரி புருஷனுக்கு அடிமையாக கூடாது. திருமணமாகி ஒரு மாதம் கழிய காலை நேரம், புவனா, என் சீப்பு இங்கே? வாசு கத்தினான். அங்கே தான் இருக்கும், இல்லைனா வேறு சீப்பு எடுத்துக்கோங்க, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு. உனக்கு 10 மணிக்கு தானே போகணும், கொஞ்சம் தேடி கொடு. முடியாது, உங்களுக்கு கை கால் கண் எல்லாம் நல்லா தானே இருக்குது, தேடி எடுத்துக்கலாம். என்ன ரொம்ப வாய் துடுக்க பேசுகிற? உங்கள் அப்பா மாதிரி அதட்டி உருட்டணுமா? இந்த புவனா தேவை உள்ளவர்களுக்கு தான் உதவி செய்வாள். தேவை இல்லாதவர்களுக்கு உதவி செய்து அவர்களை சோம்பேறியாக்க மாட்டாள். நீங்கள் எப்படி என்னை அதட்டினாலும் மிரட்டினாலும் இதுதான் என்னுடைய கொள்கை. நீ இப்படியெல்லாம் பேசுறத இருந்தா எனக்கு உன்னுடன் சரிப்பட்டு வராது, கொதித்தான் வாசு. நேற்று நான் ஆஃபீஸ் கிளம்ப தாமதமாகி விட்டது. பஸ் 5 நிமிஷத்தில் வந்துடும்.
நீங்கள் அரை நாள் லீவு போட்டிருக்கிறீங்களே, பஸ் ஸ்டாப் வரை கொண்டு வந்து விட்டுறீங்களான்னு நான் கேட்டதுக்கு நீங்கள் சொன்ன பதில் நினைவிருக்கா? அவரவர் அலுவலக நேரப்படி அவரவர் சரியாக கிளம்பணும். எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, நீ வேண்டும்னா அரை நாள் லீவு போட. நீங்கள் அதுவரை நல்லா தான் நடமாட்டிட்டு இருந்தீங்க. என் ஆஃபீஸில் ஆடிட்டுங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும். சரின்னு பஸ் ஸ்டாப் வரை நான் ஓடவும் பஸ் வரும் சரியாக இருந்தது. ஒரு வழியாக பஸ்ஸில் சீட்டை பிடித்து உட்கார்ந்து வெளியே வேடிக்கை பார்த்தவளுக்கு நீங்கள் உங்கள் நண்பரை பின் இருக்கையில் உட்கார வச்சு ஸ்கூட்டரில் போய் கொண்டு வந்தது கண்ணில் பட்டது. நான் அவசர தேவைக்கு தானே உங்கள் உதவியை கேட்டேன். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு மனசில் வச்சிருக்கியே. இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு உன் மரியாதை இல்லாத நடத்தையை பற்றி சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறது? நானே ஆஃபீஸ் முடிஞ்சு அங்கே போக போகிறேன், நீங்களும் வரீங்களா? நான் வரல. வீட்டுக்குள் நுழையும் போதே அம்மாவின் குரல் கேட்டது. அம்மாவின் உரத்த குரலையே கேட்டறியாத புவனா திகைத்து நின்றாள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்ட்டு இப்படி கூச்சல் போடுறேன்னு அப்பாவின் இந்த மாதிரியான தாழ்ந்த குரலையும் புவனா கேட்டதில்லை. பின்ன என்ன, எப்போ பார்த்தாலும் இதை செய் அதை செய்யணும் ஓயாமல் வேலை வாங்கினா நான் டிவி பார்க்க புத்தகம் படிக்கணும், ஒரு சேஞ்ச் வேண்டாமா? புவனா இருந்த வரைக்கும் சரிதான். அவளை பெண் பக்கம் வர்றவங்க தாயை போல புள்ள நூலை போல சீலன்னு என்னை பார்த்து எடை போட்டு தான் பெண் எடுப்பார். அவளுக்கு தான் நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு. இன்னும் என்ன, இனி உங்களால் முடிஞ்ச வேலைகளை நீங்களே செஞ்சு பழகுங்க. தாயின் பேச்சுக்கு கைத்தட்டி கொண்டே உள்ளே நுழைந்தாள் புவனா. அம்மா, இப்போதான் நீ என் உள்ளம் கவர்ந்த அம்மா. அப்பா ஆஃபீஸ் வேலை செய்கிறார், நீ வீட்டில் வேலை செய்கிற. அதனால் அவரவர் தங்களால் முடிஞ்ச வர தங்கள் வேலைகளை தாங்களே செய்து கொள்ள வேண்டும் என்ற என் கொள்கைக்கு இப்போதாம்மா நீ வந்திருக்க. ஆனால் நீ என்ன சொன்ன? என் கல்யாணம் உன்னை பார்த்து எடை போட்ட அப்புறம் பெண்ணை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்ன. அதுக்காக தான் நீ அப்பாவின் எடுபடியாக இத்தனை நாள் இருந்திருக்கிற. இதை எக்காரணத்தை கொண்டோ என்னால் ஒத்துக்க முடியாது. நீ அடங்கி இருந்ததால் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும்னு எனக்கு என்ன வந்தது. தாயை போல புள்ள என்ற பழங்கால பழமொழி உருவ ஒத்துமைக்கு தான் ஓரளவு இந்த காலத்தில் செல்லுபடியாகும். நாளைக்கு எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா நான் அவளுக்காக என் தனித்தன்மையை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? பெண் என்பவள் இப்போது வீடு வரை மட்டும் இல்லை, அதையும் தாண்டி புருஷனோட பொருளாதார நிலையை பகிர்தல், அவனுடைய கௌரவத்தை உயர்த்தி தானும் உயர்தல், சமூக நலன்களில் இருவரும் பங்கேற்றல் என்று எத்தனையோ விதங்களில் அவனுடன் ஒன்றுபட்டு உயர்கிறான். என் பெண் என்னை போல் இருப்பாள் என்று கூற முடியுமா? யார் கண்டது? நான் வேலைக்கு போவதால் அவளுக்கு தாய் அன்பு குறைவதாகப்பட்டு நாம் நாளை திருமணம் செய்துண்டால் வீட்டிலிருந்து குழந்தைகளை பிரியாமல் அன்புடன் இருக்க வேணும்னு நினைச்சு வீட்டிலேயே இருக்க வாய்ப்புண்டு. சரி, நாம் எல்லாரும் இப்போ காஃபி குடிக்க போகிறோம். யார் போட போகிறது? நானே போடுறேன், நானே போடுறேன் என்று மூவரும் கிச்சனுக்குள் நுழைய அங்கே பெரிய சிரிப்பு சத்தம் வெடித்தது.
நானும் கூட காஃபி போட்டு தருவேன் என்று உள்ளே நுழைந்த வாசுவை அனைவரும் வரவேற்றனர். ஒன்று செய்யுங்கள், அப்பாவும் மாப்பிளையும் டிகாஷன் போட்டு பால் காய்ச்சி வைக்கட்டும், நானும் அம்மாவும் கரெக்டாக கலந்து கொடுக்குறோம் என்று புவனா சொல்ல அங்கே கைத்தட்டல் விண்ணை பிளந்தது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.